வாங்க முகமது சகோ, இனிய காலை வணக்கம். ஹாய் சகோதரி, எப்படி இருக்கிறீங்க? காலை வணக்கம். நான் லைக் போட்டு விட்டேன், நன்றி. நலமா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? முகமது சகோ, என்ன சாப்பிட்டீங்க? எல்லா ஷார்ட்ஸும் கமெண்ட் போட்டு வச்சுருந்தீங்க, மிக்க நன்றி முகமது சகோ. ஓ, நான் சாப்பிட்டாச்சு, சப்பாத்தி சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஏகே டான் வாங்க. Hi, welcome to my channel. இனிய காலை வணக்கம். ஏகே, நலமா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? முகமது சகோ, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? சப்பாத்திக்கு தொட்டுக்க அந்த ஆனியன் தக்காளி தொக்கு. நீங்கள் சேனலா? எங்கேருந்து பேசுகிறீங்க ஏகே? நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆ ஃபைன், சாப்பிட்டேன். Okay super. சேமியா ஓகே ஓகே, ரெடியாக இருக்குது. இனி தான் சாப்பிட்ணும். டைம் ஆச்சுல்ல முகமது சகோ, போயிட்டு சாப்பிடுங்க. ஏகே பிரதர், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
நான் சேனல் இல்லை, நான் தோசை சாப்பிட்டேன். Super super. எங்கேருந்து பேசுகிறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஏகே, என்ன பண்ணுறீங்க நீங்கள்? படிக்கிறீங்களா? ஒர்க் பண்ணுறீங்களா? நீங்கள் மேரீடா? ஆமாம், கண்டிப்பாக மேரீடு தான். எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. சிதம்பரமா? Okay okay, super super. Oh okay. நீங்கள் அன்மேரிடாக இருந்தால் கொஞ்சம் கடலை போடலான்னு பார்த்தீங்களா? வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை பிரதர். நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஏகே பிரதர்? படிக்கிறீங்களா? ஒர்க் பண்ணுறீங்களா? I am வெட்டி ஆஃபீஸரா? என்ன எப்படி சொல்கிறீங்க சார்? என்ன படிச்சிருக்கிறீங்க சொல்லுங்கள். ஏகே பிரதர், என்ன படிச்சிருக்கிறீங்க? நான் எல்கேஜியா? என்ன பிரதர் இப்படி பண்ணுறீங்க?
சரி விடுங்க. உங்க பிரதர் எத்தனை சிஸ்டர் சிஸ்டர் இருக்கிறாங்களா உங்களுக்கு? பிரதர் இருக்கிறாங்களா? அம்மா என்ன பண்றாங்க? அப்பா என்ன பண்றாங்க? சொல்லுங்க. அவங்க அவங்க வேலை பார்க்குறாங்களா? அது சரி. சரி, சிஸ்டர் இருக்கிறாங்களா கேட்டேன். நோவா? Okay okay. என்ன இப்படி நோ சொல்லிட்டீங்க? நான் தான் உங்களுக்கு சிஸ்டர் இருக்கேன்ல, அப்புறம் என்ன நோ? அப்புறம் என்ன பார்த்தா உங்களுக்கு சிஸ்டர் மாதிரி தெரியலையா? ஏகே பிரதர், என்ன இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டீங்க சிஸ்டர் இல்லை அப்படின்னுட்டு? நான் இருக்கேன்ல, அப்புறம் என்ன? என்ன இன்னைக்கு என் லைவ் ரொம்ப மோசமா போகுது, யாரையுமே காணும். ஆனா நான் உங்களை பிரதரா ஏத்துக்கிட்டேன், நீங்க சொன்னாலும் சொல்லாட்டாலும். சரியா? நீங்க சொன்னா என்ன, சொல்லலனா என்ன? நான் உங்களை பிரதரா ஏத்துக்கிட்டேன், சரியா? ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்களே, எனக்கு ஃபீலிங் உங்களை பார்த்தா எனக்கு ஒரு பிரதர் ஃபீலிங்.
அதெல்லாம் இருக்கட்டும். ஏகே உங்க பேர் என்ன சொல்லுங்க, தெரிஞ்சுக்கலாம். ஏகே பிரதர் பேர் என்ன ப்ளீஸ்? நீங்க என்ன பார்க்கலையே அப்படின்றீங்களா? பார்த்தா என்ன, பார்க்கலனா என்ன? பிரதர் எப்படி இருந்தாலும் பிரதர் தான். ஒன்றா அண்ணனா இருப்பீங்க, இல்லை தம்பியா இருப்பீங்க, அதானே? வேற என்ன கேட்டகரி? அவ்வளோதானே. இதில் பார்க்கணுன்னு அவசியம் ஒன்றும் இல்லை, சரியா? பொன்மலர் செல்வன், அட சூப்பரான நைஸ் நேம், சூப்பராக இருக்கும் உங்கள் பேர். பொன் மலர் செல்வன், சூப்பர் சூப்பர். அப்படின்னு சொல்ல மாட்டேன் நான். வேற எப்படி சொல்லுவீங்க? ஆகாஷ் குமாரா? அட கடவுளே. சரி, இதுவும் நல்லா தான் இருக்குது. ஆகாஷ் குமார். ம். உங்கள் நேம்? என்னோட நேம் வந்து சிவசங்கரி பிரதர். ம்.
ஆமாம், கரெக்டு. live off பண்ணிட்டு வேலையை பாருங்க. அதுதான் பண்ண போகிறேன். ஆல்ரெடி வேலை பார்த்துட்டு தான் இருக்கிறேன். காய்கறி கட் பண்ணுறேன் மதியம் சமைக்கிறதுக்கு. நான் பாவம் தனியாக ஈ ஓட்டுறேன்னு கூட சேர்ந்து நீங்களும் ஈ ஓட்டுறீங்க, அப்படிதானே பிரதர்? அப்படியா? என்ன ஸ்பெஷல்? ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை, வெஜ்ஜு பிரியாணி மதியத்துக்கு. அதுக்கு தான் வெஜிடபிள் கட் பண்ணிட்டு இருக்கேன். பெருசாக ஒன்றும் இல்லை, வெஜ் பிரியாணி. இந்த பிரதர் ரொம்ப அழுத்தி சொல்லணுமா? ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக பதிவு பண்ணியே ஆகணும். இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? ம், இதோ பாருங்க. குட் மார்னிங் வாங்க கண்ணன் பிரதர், இனிய காலை வணக்கம். நலமா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் தான் சாப்பிட மாட்டீங்களா, மதியம் தான் சாப்பிடுவீங்க, மன்னிக்கவும். லைக் டன், நன்றி நன்றி. I am cooking, so see you after. Okay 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 Kannan.
பிரதர் தான் பிரச்சனையா? ஐயையோ, அதே பிரதர் தான். அப்ப பிரதரை பிரதர்ன்னு கூப்பிடாத கிராண்ட் ஃபாதர்னா கூப்பிட முடியும். ஹலோ, வேணா கிராண்ட் ஃபாதர் கூப்பிட்டோமா? ஃப்ரெண்டு சொல்லுங்க. ஃப்ரெண்டுன்னு சொல்லணுமா? ஐயோ, இப்ப பிரதர்ன்னு சொன்ன பிரதர்ன்னு சொன்னாலும் பிரச்சனை இல்லை. ஃப்ரெண்டுன்னு சொல்றதுல உனக்கு உங்களுக்கு என்னென்ன கேட்குறேன், பிரதர்ன்னு சொல்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏகே, உங்களுக்கோ சிஸ்டர் இல்லை, அப்ப நான் பிரதர்ன்னு கூப்பிட்டா நீங்க சந்தோஷம் தான் படணும், சரியா?
சரி, ஏகே இருக்கு, ஏகே பிரதர் இருக்கிறீங்களா? பாய் சொல்லிட்டு கிளம்புங்க. நானும் லைவை கட் பண்ணுறேன். யாருமே இல்லை. அரை மணி நேரமாக நான் மட்டுமே பேசிகிட்டு இருக்கேன். Okay okay, bye bye. Okay, thank you so much. Anyway, நேரலை வந்தமைக்கு மிக்க நன்றி. ஓகே ஆகாஷ்.